அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த பதிவுல நாம் நந்தி பகவான் குறித்த புராண கதை ஒன்றை தெரிந்து கொள்ள போகிறோம். அது மட்டுமல்லாமல் கோவில்களில் கொடுக்கப்படும் காப்பு அரிசி எதற்காக கொடுக்கிறார்கள் என்பதை பற்றியும் இந்த பதிவுல நாம தெரிஞ்சு கொள்ள போறோம். அதாவது நந்தி பகவான் சிவபெருமானின் ஒரு குழந்தையா சொல்றாங்க. அதுக்கான கதையைத்தான் நாம் இப்ப பார்க்க போறோம். குழந்தை இல்லா குறை நீங்குவதற்காக சிலாத முனிவர் என்பவர் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் இருந்தார். சிந்தை குவிந்த அவரது தவம் அரணை அவர் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியது. சிலாதா, என்ன வேண்டும் கேள் என்றார் சிவபெருமான். தெய்வமே, நீயே எனக்கு பிள்ளையாக வர வேண்டும் அப்படி என்று கூறினார் சிலாதர். என் அம்சமாக உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும், கவலையை விடு என்று அருள் புரிந்து மறைந்தார் சிவபெருமான். இறைவனின் வாக்குப்படி சிலாதருக்கு ஒரு ஆண் குழந்தை அவதரித்தது. அந்த குழந்தையே நந்தி. சிவத்தை நோக்கி தவத்தை செய்த நந்தி சிவபெருமானுடன் கைலாயத்தில் இருக்கும் பேறு பெற்றார். வாயிற்காவல் தொழிலை பெற்று ஒரு கணத்துக்கு தலைவராகவும் சிவபெருமானால் நியமிக்கப்பட்டார். தேவர்களும் அசுரர்களும் ஆலகால விஷத்துக்கு பயந்து கைலாயத்துக்கு வந்து சிவபெருமானிடம் முறையிட்ட போது பயப்படாதீர்கள் என்று அபயம் அளித்த சிவபெருமான் எதிரில் இருந்த நந்திகேஸ்வரனை அழைத்து அந்த ஆலகால விஷத்தை இங்கே கொண்டு வா என்றார். ஈசனை வணங்கி விடை பெற்ற நந்தி பகவான் ஆலகால விஷத்தை கொண்டு வந்தார். அதன் வெம்மை மாறியது. அதை எடுத்துக்கொண்டு வந்து ஈஸ்வரனிடம் தந்தார். ஈசன் அதை வாங்கி உண்டார். அருகில் இருந்த அம்பிகை சிவபெருமானின் கழுத்தை மென்மையாக தொட்டதால் விஷம் அங்கேயே நின்றுவிட்டது. இதை பார்த்த நந்தி பகவான் கேலியாக சிரித்தார். இந்த விஷம் அவ்வளவு கடுமையானதா? சர்வ சாதாரணமாக நான் எடுத்து வந்த விஷமான இதற்கு கொல்லும் அளவுக்கு சக்தி இருக்கிறதா என்ன என எகத்தாளமாக பேசினார். உடனே சிவபெருமான் நந்தி இங்கு வா என்று அழைத்து விஷத்தை வாங்கி உண்ட தன் கையை விரித்து இதை முகர்ந்து பார் என்றார். நந்தி பகவான் முகர்ந்தார். அதே வினாடியில் சுயநினைவை இழந்தார். கீழே விழுந்தார், எழுந்தார், அழுதார், சிரித்தார். பித்து பிடித்தவர் போல பலவிதமான சேஷ்டைகளை செய்து சுற்றித் திரிந்தார். உலகின் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தாயான உமாதேவி அதை கண்டு வருந்தினாள். சுவாமி, நந்திக்கு இப்படிப்பட்ட தண்டனை தரலாமா? போதும், மன்னித்து விடுங்கள் என வேண்டினாள் உமாதேவி. ஆணவத்துடன் பேசியதால் அவனை அடக்கவே அவ்வாறு செய்தோம். விஷத்தின் வாசனையை முகர்ந்ததற்கே இந்த பாடுபடுகிறான் என்றால் அதை உண்டால் என்ன பாடுபட்டிருப்பான்? அதை அவனுக்கு காட்டவே இவ்வாறு செய்தோம். அரிசியை பொடி செய்து வெல்லத்துடன் சேர்த்து கொடு, அவன் தெளிவு பெற்று பழைய நிலையை அடைவான் என்றார் சிவபெருமான். அவரது சொற்படியே செய்தாள் அம்பிகை. அதை உண்ட நந்தி பழையபடி சுயநினைவை அடைந்தார். அன்று முதல் பிரதோஷ நாளன்று நந்திக்கு காப்பரிசி நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. இதனாலே தான் நாம் காப்பரிசி எதற்காக கொடுக்கிறார்கள் கோவில் என்பது தெரியாதவர்களுக்கு இந்த கதையை கேட்டவுடன் தெரிந்திருக்கும். அதே சமயம் நந்தியம் பெருமான் சிவபெருமானின் புதல்வன் என்பதும் தெரிந்திருக்கும். நன்றி, வணக்கம்.